Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்டுருங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜுங்க, சரிங்களா? நாலாவது நாள் நாலாவது இமேஜுங்க. அதாவது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜை எப்படி நம்ம கலர் பண்ணுறோம், நார்மல். அதுக்கப்புறம் டிஜிட்டல் ஆர்ட் பண்ணுறது எல்லாமே நார்மலுங்க, சரிங்களா? இந்த இமேஜு இருக்குங்களா, இந்த இமேஜ் எடுத்துக்கலாம். இது எப்படி கலர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு தான் இருக்குது, கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது, சரிங்களா? இது வந்து சைஸ் பார்த்துக்காங்க, என்ன சைஸ் இருக்குதுன்னு பாருங்க. வெறும் ரெசல்யூஷன் கம்மி தான் இருக்குது, இரநூறு ரெசல்யூஷன் வச்சுக்காங்க. இது பாருங்க, ரொம்ப கம்மியான பிக்சல்ஸாக இருக்குது. இது எப்பவுமே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருந்தால் நல்லது. அப்போ இதனுடைய சைஸ் என்ன பண்ணுறேன், நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன், சரிங்களா? போதும், எட்டுக்கு பத்துன்னு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சேவ் பண்ணிக்கலாம். இது என்ன ஒன்றுன்னா குவாலிட்டி இல்லாமல் இருக்குது, சரிங்களா? இதுக்கு ஏன் நீங்கள் குவாலிட்டி கொண்டு வரணும்னா ஒரே நிமிஷம் குரோம் ஓப்பன் பண்ணிக்கலாம். குரோம் இது வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் தெரியுதான்னு தெரியல, இருங்க நான் க இருந்தால் கட் காட்டுறேன். ஆ இதில் வந்துன்னா கட் அவுட் ப்ரோன்னு இருக்குங்க, நிறைய இருக்குதுங்க. ரெமினி இருந்தால் ரெமினி யூஸ் பண்ணி பழகுங்க. ரெமினின்னு ஒரு இது இருக்குது, ஆப்பும் இருக்குது, இல்லை ஆன்லைன்லேயும் இருக்குதுங்க. இந்த மாதிரி நிறைய என்சான்சர், அதாவது இமேஜ் என்சான்சர்னு அடிச்சிங்கன்னா வருங்க, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் ஒன்று வந்து இந்த கட் அவுட் ப்ரோங்க. இதுதான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, எல்லாத்துலேயும் லிமிட்டுங்க, சரிங்களா? எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு இமேஜ் வரைக்கும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களைய அமௌண்ட்டு கட்ட சொல்லுவாங்க, லாகின் பண்ணி அமௌண்ட்டு கட்ட சொல்லுவாங்க, நிறைய இமேஜ் நீங்கள் பண்ணணுன்னா, ஓகேவா? இந்த மாதிரி இருக்கிறதுல ஃப்ரீயாக இருக்கும். ஏதாவது ஒரு இமேஜ் தான் நமக்கு என்னைக்காவது ஒரு வரும், இந்த மாதிரி டே டேமேஜ் இமேஜ் கண்டினியூஸாக வரப்போகிறதில்ல. ஸோ அப்படி இருக்கிறப்ப இது யூஸ் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் ரெமினியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மந்த்லி இவ்வளோ கட்டுறது வரும். இதுவுமே அப்படி தான், மந்த்லி இவ்வளோன்னு வருங்க. வருங்க ப்ரைஸுங்கெல்லாம் போட்டிருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணிக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு நிறையா ஒர்க் இந்த மாதிரியே வருதுன்னா பாருங்கள், இந்த மாதிரி வரும், சரிங்களா? ஃப்ரீ அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டோ இல்லை மூணு தான் கொடுப்பாங்க. மற்றபடி பாருங்கள், இந்த பாருங்கள், இது எல்லாமே, சரிங்களா? இதெல்லாம் பார்த்து இது பண்ணிக்கலாம். நம்ம இப்போதைக்கு அது தேவையில்லை, இப்போ சும்மா ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும் தான் எடுக்கிறேன் இந்த இமேஜை.
ஸோ அந்த இமேஜ் எடுத்துகிட்டு குவாலிட்டியாக, சரிங்களா? இந்த இமேஜ்ன்ட்டு இல்லை, உங்களுக்கு மொபைல் இமேஜ் ஒரு சில இதெல்லாம் கொடுப்பாங்க, அதையும் கூட நீங்கள் இதில் போட்டு எடுத்துக்கலாம். பட் என்ன ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு இல்லை மூணுக்குள்ளே கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இமேஜை விட இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்குங்க. ரொம்பலாம் இருக்காது, கொஞ்சம் கிளாரிட்டியாக எடுத்து கொடுக்கும். ஃப்ரீ டவுன்லோட் போட்டுக்கோங்க. டவுன்லோட் ஹெச்டி போட்டிங்கன்னா காசு கேட்பாங்க, சரிங்களா? நான் ஃப்ரீ டவுன்லோடே போட்டுக்குவேன். அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ரெசல்யூஷன், நோ ப்ராப்ளம். ஆனால் என்னென்னா முதல்ல இருந்ததை விட இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. வேணா பாருங்கள். அதாவது இப்படி இருந்த இமேஜ் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், புரியுதுங்களா? ஆனால் இதில் வரும்போது பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரும். இந்த தலைமுடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி அடிபட்டு போயிருக்கும், சரிங்களா? இதில் இதில் இருக்கிறதுல இந்த இந்த மாதிரி இமேஜ் என்சான்சரில் போடும்போது நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, தலைமுடி கொஞ்சம் இதாகும். அது அப்புறம் ஒரு சில இமேஜ் பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து கண்ணாடி போட்ட மாதிரி வரும். அப்புறம் வாய் பார்த்தீங்கன்னா ஓவர் ரெட்டாகி இந்த மாதிரி வரும். பல்லு வந்துடும், பல்லு எல்லாம் வந்துடும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும், ஒரிஜினல் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கணும். அதே போக இந்த மாதிரி எம் இமேஜ் என்சான்சரில் போட்டோ எடுத்தோம்னா எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கணும். ஏன்னா பல்லெல்லாம் வந்து காட்டிடும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் பண்ணியாகணும், ஓகேவா? இப்போ இந்த இது வந்து சேரீ நம்ம வேறு சேரீ மாற்றிக்கலாங்க. அது வந்து பாடி இருக்குது. நான் அந்த உங்களுக்கு அந்த பாடி எங்கிருந்தெல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறத சொல்லித்தரேன். சாரி, ஒரே நிமிஷம், நான் உங்களுக்கு Photoshop ஓப்பன் பண்ண. ஓகே, ஆ இப்போ பாருங்க, இப்படி இருந்த இமேஜ் ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, ஆனால் ஓகே, முதல்ல இருந்ததுக்கு இது பரவாயில்ல, சரிங்களா? இதில் என்ன நீங்கள் பார்க்க வேண்டியதுன்னா பாருங்கள், இந்த ஹேரு, ம் இந்த ஹேர் பார்த்தீங்களா இதாக இருக்குது. அதே மாதிரி இந்த வாய் பாருங்க, இதாக இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஒரு சிலர் இந்த கண்ணாடி போட்ட மாதிரிலாம் வந்துடும், பல்லு தெரியுற மாதிரிலாம் வந்துடும், சரிங்களா? சரி, பரவாயில்ல. இதே வந்து நீங்கள் மேனுவலாக எப்படி ட்ரா கலர் பண்ணுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்கின், அதை சும்மா நான் சொல்லித்தரேன், அதுக்கப்புறம் நம்ம ஃபைனல் பார்த்துக்கலாம். சும்மா இப்போ ரெண்டு விதமாக பண்ணலாங்க. ஒன்று ஒன்று நம்ம மேனுவலாக கலர் பண்ணுறோம். அப்போ என்னென்னா ஸ்கின் பார்ட் எங்கெல்லாம் இருக்குதோ முதல்ல இங்கே இருந்தா இந்த கை இருக்குதுங்களா, இந்த கை செலக்ட் பண்ணிக்காங்க. பென் டூலில் போட்டு கை கால் இந்த மாதிரி எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோணுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த நகை எல்லாமே தனித்தனியாக கட் பண்ணணுங்க ஒரு சில இமேஜுக்கு, சரிங்களா? இந்த பாருங்க, மூக்குத்தி இருந்தால் மூக்குத்தி வைக்கணும், எல்லாமே தனித்தனியாக கட் பண்ணணும். இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜ் வந்தால் அவர் வேணா இந்த மாதிரி வந்ததுன்னா ரேட்டு ஜாஸ்தியும் வாங்கிக்கணும். ஒரு இமேஜுக்கு ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி சம்திங்கு. அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு இமேஜ் எடுத்தால் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகிடும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. இப்படி இருக்கா, இதை செலக்ட் பண்ணிக்காங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு மூணு கொடுப்போம். அதாவது கலர் பண்ணுறேன், ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்காங்க. பாருங்க, கலர் பேலன்ஸில் வாங்க.
அப்படியே பிங்க்கு ரெட்டு இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ கலர் பண்ணியாச்சு. சரிங்களா? இதுதான் பேசிக் கலர், இப்படி தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், நியூ லேயர் ஒன்று போட்டுக்கணும். இப்போ இங்கே வருங்க, கலர் இங்கெல்லாம் இருக்குதா? இதெல்லாம் கொஞ்சம் இந்த இடம்லாம் தெரியறதுக்கு என்ன பண்ணணும்னா, இது இருக்கா, இதில் வந்துட்டு சாரி இது இருக்கா, இதில் வந்துட்டு செலக்ட் பண்ணுங்க. இந்த டூல் செலக்ட் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்க, பிளாக் ஆகுதான்னு பாருங்க. சாரி, பிளாக் ஆகுதா, ஒயிட்டு தான் ஆகுது. அப்போ இது பிரைட்னஸ். அடுத்த டூல் வாங்க, பென் டூல் பாருங்க. இந்த இடம் பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு டார்க்காக கொடுக்கும். எதுக்காகனா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் இதில் காட்டிக்கணும். இப்படி சரிங்களா? ஒரு இது என்னன்னா அடுத்தது இது என்னன்னா ஒயிட் டூல்ஸ். அதாவது இந்த ஹைலைட்ஸ் எல்லாம் இங்கே வைக்க வே வேணும்னா இங்கே இந்த மாதிரி ஹைலைட்ஸ் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ப்ரஷ் டூல் எடுத்துக்காங்க. ப்ரஷ் டூல் எடுத்துகிட்டு நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு ப்ரஷ்ஷோட சைஸ் சின்னது பண்ணிவிட்டு இங்கே கம்மி பண்ணிக்காங்க, இங்கேயும் கம்மி பண்ணிக்காங்க. கலர்ஸ் இங்கே இருக்கிற லைட் கலர்ஸ் எடுத்து லைட்டாக உள்ளுக்குள்ள, சரிங்களா? ஏன்னா ரொம்ப பிரைட்னஸாக இருக்குது படம், அதனால் உள்ளுக்குள்ள கொஞ்சமாக கலர் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டீங்களா? அடுத்தது என்ன பண்ணணும், ரெட் கலர் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலர் கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் லைட்டாக பிங்க்கு, பிங்க் வந்து இந்த ரெண்டு கன்னத்துலையும் வச்சுக்காங்க. லைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ டோன் எடுத்து ஃபேஸில் லைட்டாக அப்ளை பண்ணுங்க. இது எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், கலர் பேலன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ கலர் ஆயிடுச்சு. சரிங்களா? இதுவே வச்சுட்டு இனி வந்து ஸ்மச் பண்ணுறதுங்கிறது ஒரு விதம். ம் இப்போ உங்களால் இந்த மாதிரி கலர் பண்ண முடியல, ஒவ்வொரு இமேஜுக்கும் கலர் பண்ண முடியலன்னா இதுக்கும் ஆன்லைன்லேயே இன்னொரு இதுவும் வந்துருச்சுங்க. அதுவும் பாருங்க, சொல்லித்தரேன் என்னங்கிறத. ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். பேலட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. சரிங்க, பேலட் டாட் எஃப்எம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் ரெண்டு இமேஜ் நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாமே காசு தான். சரிங்களா? இப்படி கொடுத்துட்டீங்கன்னா இதே கலர் பண்ணி கொண்டு வரும். பேசிக் கலர், ரொம்ப கலர்லாம் இருக்காது, ஒரிஜினல் கலர்லாம் வராது, ஓரளவுக்கு கொண்டு வரும். அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆனால் இதெல்லாமே சின்ன இமேஜாக தான் வரும், பெரிய என்லார்ஜ் இமேஜ் வராது. ஏன்னா காசு கட்டினா மட்டும்தான் பெரிய இமேஜ் வரும். அதாவது நீங்கள் கேட்குற சைஸ்க்கான இமேஜ் வரும். என்னென்னா பேசிக்காக ஒரு இமேஜ் எடுத்துகிட்டு வரும். வேறு இந்த க எனக்கு இந்த இமேஜ் ஓகேங்கிற மாதிரி இருக்குதுங்க, இது ஓகே சரிங்களா. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். எனக்கு இது ஓகே. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஆனால் இங்கே பார்த்தீங்களா இதை அவங்களோட லோகோ இருக்குல்ல, அது வச்சு தான் வரும். ஓகே கொடுத்துக்கிறேன். இதை வச்சு பண்ணிக்கலாம். ஒன்றா மேனுவலில் நம்மளோடது இப்படி வச்சு பண்ணிக்கலாம், இல்லையா இந்த மாதிரி இமேஜை நீங்கள், சாரி ஒரே நிமிஷம் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். இதில் ஒன்று மாற்றி மாற்றி பண்ண வேண்டியதாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம், ரொம்ப சின்ன சைஸ் தான் வரும் பாருங்க, இவ்வளவுதான் இருக்குது. நம்ம தான் என்ன பண்ணணும், மறுபடியுமே இரநூறு ரெசல்யூஷன் இங்கே எட்டு கொடுத்து பத்து வச்சுக்காங்க, கொஞ்சம் இமேஜ் இதாக இருக்கும். இது என்ன பண்ணணும், மறுபடியும் நீங்கள் போய் அந்த ரெமினியில் போட்டு எடுத்துகிட்டு வரணும். நான் இப்போ இதுவே வச்சு பண்ணுறேன். பத்துக்கு எட்டு அந்த சைஸ் தான் இருக்குது, நோ ப்ராப்ளம். அந்த சைஸே வச்சு ஒர்க் பண்ணுறேன். பேக்ரவுண்டு ஒரு கலர் கொடுத்துக்கலாம். இது இருக்குங்களா, இப்படி தான் இருக்குது. இது ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து என்ன கட் பண்ணுறோம் சரிங்களா, கட் பண்ணிடலாம். ஒன்று கொடுத்து டிலீட் பண்ணிடுங்க. இப்போ இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓவர் பிரைட்னஸ் இருக்கா, செலக்ட் பண்ணிக்காங்க. ஒரு நாற்பத்தஞ்சு.
கம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொஞ்சமாக ரெட் இன்க்ரீஸ் பண்ணுங்க, கொஞ்சம் பிங்க்கு, லைட்டாக எல்லோ. பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிரைட்னஸ் கம் பண்ணிட்டோம், போதுமா? இப்போ இந்த இடம் கொஞ்சமாக பாருங்க, ரொம்ப டார்க்காக இருக்கா, அதை மட்டும் தனியாக செலக்ட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் பிரைட்னஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? போதும். இப்போ நார்மல், அவ்வளோதான். கலர் பண்ணியாச்சு, இது பண்ணியாச்சு. குவாலிட்டி இந்த அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்ல தான். பட் என்னென்னா நீங்கள் ரெமினி இந்த மாதிரி யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக எடுத்துக்கலாம். எனக்கு இதே போதும், நான் ஒர்க் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் பென் டூலில் செலக்ட் பண்ணிக்கோங்க, இப்படி தான் இருக்கும். ஃபெதர் ஒன்று எப்பவும் போல் நம்ம அவ்வளோதான். கலர் பண்ணுறதுங்கிறது இவ்வளவுதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம என்ன ஸ்மச் பண்ணுறோமோ அதே தான், அதே தான், வேறு எந்த சேஞ்சஸும் கிடையாதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி குவாலிட்டி இல்லாமல் இந்த மூக்குத்தியெல்லாம் வேற ஒரு இமேஜ் கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா கிளியராக இல்லை இல்லை அப்போ நம்ம கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணி கொண்டு வந்து இங்கே வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி இமேஜில் வந்துன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஒர்க் முடிச்சிடலாம். என்னென்னா குவாலிட்டி கம்மியாக இருக்கும்போது ஸ்மஜ்ஜிங் ஈஸியாக பண்ணிடலாங்க. ஆனால் டீட்டெயில் மட்டும் மிஸ் ஆகாதுன்னு பார்த்துக்கணுங்க, இல்லைன்னா ஃபேஸ் சேஞ்ச் ஆகிடும். ஸ்மஜ் பண்ணுறப்போ நீங்கள் இது பண்ணலைன்னா ஃபேஸ் சேஞ்ச் ஆகிடும். ஸ்மஜ்ஜிங் மட்டும் நல்லா ஒர்க் பண்ணி பழகிக்காங்க. இதில் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா இந்த பொட்டு ஆட் பண்ண சொல்லுவாங்க, கம்மல் ஆட் பண்ணுங்கம்பாங்க, செயின் ஆட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம இங்கே கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி எடுத்து அது ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தாங்க. ஸோ பேசிக்காக நம்ம ஸ்மச் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன கிளைண்ட்டோ பார்த்தீங்கன்னா சிட்டிங்கில் கேட்டிருந்தாங்கன்னா இந்த மாதிரி இமேஜ் எடுத்து வச்சுக்காங்க. சரிங்களா? இது மாதிரி நிறைய இமேஜ் கிடைக்கும். இல்லைனாலும் ஜெமினி இந்த மாதிரி இதில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் என்னென்னா ஃபேஸ் சேஞ்ச் ஆகிடும், அதை மட்டும் பார்த்துக்காங்க. நம்ம இமேஜ் எடுத்து வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேஸ் பண்ணி ஃபேஸை நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இமேஜினரி ஆர்ட் எப்படி பண்ணுறது, கழுத்து கொண்டு வந்து இப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணி இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா கிளைண்ட் என்ன கேட்டிருந்தாங்கன்னா இதுலேயே இன்னொரு இமேஜ், அதாவது இமேஜினரி இது மாதிரி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். ஸோ இதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபைனலாக எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபுல்லாக smudging work, hair work, background change எல்லாமே பண்ணிடணுங்க. சரிங்களா? முதல்ல கிளைண்ட்டுக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி காட்டிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணி காட்டினதுக்கப்புறம் அவங்க ப்ரூஃப் ஓகே பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்மஜ் ஒர்க் ஆரம்பிங்க. இல்லைன்னா நீங்கள் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க நிறைய கரெக்ஷன் சொன்னாங்கன்னா நம்ம பாடியெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கணும், மறுபடியும் ரீஒர்க்காக வரும். ஒன்ஸ் நீங்கள் இமேஜினரி ஆர்ட் இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் லோகோ வச்சு காட்டிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க ப்ரூஃப் ஓகே பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்மஜ் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you friends. நம்ம சேனல் புதுசாக வந்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க ஒரு பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.